கொஞ்சம் எதுல கவனம், பேச்சுல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தடவை என்ன ஆகும்னா, நான் ஒரு விஷயம் ரொம்ப சூப்பரா பாக்குறேன். மேஷராசிக்காரங்க நோ சொல்ல கத்துக்க போறீங்க. எஸ், ஆன்ம பலம் அதிகரிக்க போகுது. 5ஆம் இடம் வலுக்கும் போது குருவோட பார்வையில குழந்தைகள் மூலமாக ஒரு பெருமை, பெற்றோர்கள் மூலமாக ஒரு பெருமை, காதல், கவிதை, கல்யாணம், திருமணம் எல்லாம் திடீர்னு யோசிக்காம இங்கிருந்து நம்ம கேரளா போவோமா, இங்கிருந்து பங்களாதேஷ் போவோமா, சீட்டு வாங்குவோமா, லாட்ரி வாங்குவோமா, உட்காந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்குமான்ற மாதிரி யோசிச்சிங்களா, கிரகம் பப்ளிக்கா பிளானே காட்டிடும். நம்மளுக்கு வேணாம், நம்ம பண்றதே நம்மளுக்கு அதிர்ஷ்டமா தான் இருக்கு இல்லையா? அதனால ஒரு 20ஆம் தேதி, அதாவது மார்கழி 20 வரைக்குமே நல்லா தான் இருக்கு. ஒன்றும் பெருசா எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவா வர்ற மாதிரி எதுவுமே இல்லை. மேஷராசிக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கவனம் தேவை. இந்த 5ஆம் இடம் வலுக்கும் போது, அதுவும் வக்ர குருவோட பார்வையில இருக்கக்கூடிய இந்த காலத்துவம் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் நிறைய பேர் உங்களை பத்தி காசிப் பேசுவாங்க. இந்த 3ஆம் வீட்டு அதிபதி புதன் இருக்கார்ல, கெட்ட பையன் அவர். இந்த 3 மார்க் முடியப்பட்ட புதன் வந்து கூட இருக்கிறது அப்படின்றது டிராவலை இண்டிகேட் பண்ணாலும் பரவாயில்ல, ஹெல்த்தை இண்டிகேட் பண்ணாலும் பரவாயில்ல, உங்களை பத்தி காசிப் பேச வைப்பார். இந்த 3ஆம் இடம்ன்றது காசிப் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். நீங்க யாரை பத்தியும் பேசாதீங்க, யார் உங்களை பத்தி பேசினாலும் காதுல கேட்டுக்காதீங்க. இவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு தாரக மந்திரம். இந்த ஒரு மாதம் மட்டும் மேஷராசிக்காரங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா லைஃப்ல ஜெயிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. 2025 26வது வருடங்கள் ஆரம்பிக்கும் போதே அதிரடி தான், சரவெளியா போக போறீங்க மேஷராசிக்காரர்கள். பொருளாதார மேன்மை கிடைக்க போகிறது.